இறுதியாக குர்ஆன் சுன்னாலும் நம்ம எடுத்து பார்க்கிற நேரத்தில் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான அந்த ரெண்டு கணவன் மனைவியுடைய உறவுகளை எப்பொழுதுமே ஒரே மெத்தடில் நம்ம அணுகக்கூடாது, ஒரே நிகழ்வை அணுகக்கூடாது. ஐந்து தரப்பாராக நல்ல குடும்பங்களையே பிரிக்கலாம். இங்கே ஒவ்வொரு செய்திகளும் எடுத்து பார்த்தா அஞ்சு தரப்பாராக நல்ல குடும்பங்களை கூட பிரிக்கலாம். ஒன்று, இரு பக்கம் அல்லது ஒரு பக்கம் தியாகத்தோடு வாழக்கூடிய குடும்பங்கள், முதல் நிலை. ஒரு பக்கம் அல்லது இரு பக்கம். கணவன் மனைவியோட கடமை என்ன? கணவனுக்குன்னு சில கடமை இருக்கு, மனைவிக்குன்னு சில கடமை இருக்கு. ரெண்டுமே தியாகம் இல்லை. இது ரெண்டுமே தியாக லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது. நம்ம தியாக லிஸ்ட்டுக்கு தனி தலைப்பை வைக்கலாம். ஏன் தூக்கத்தை தியாகம் செய்தார் என்று? தூக்கம் வைக்கிறதெல்லாம் ஒரு தியாகமா? தூக்கத்தை தியாகம் செய்தார் அப்படின்றது இதெல்லாம் ஒரு தியாகமே இல்லை. தியாகத்துக்குன்னு தலஹியாவுக்குன்னு குர்ஆன் சொன்னால் ஒரு அர்ப்பணம் இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செய்தார் என்ற லிஸ்ட்டுக்குள்ளே இது போய் சேர்ந்துடும். சரியா? தியாகம் என்றதுக்கு தனி தியாகம் என்ற அந்த தலஹியா என்று சொல்றது. அரபுல எல்லாம் தலஹியான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த காலத்தில் ஃபிதா அப்படின்னு சொல்லுவாங்க. விளங்கிட்டா? இது வந்து நிறைய அம்சங்கள் அதில் உண்டு. கணவன் மனைவி கடமைக்கு மேலாக அவங்க இவர்களும் தியாகம் செய்து, எது தியாகம் அல்ல? ரெண்டு பேரும் செய்கிற அடிப்படையான கடமை. இவர் உழைக்கிறது தியாகம் அல்ல, அவங்க புள்ள பெத்தெடுத்து பால் ஊட்டுறது தியாகம் அல்ல. மகனுக்கு தியாகம், கணவனுக்கு அது என்ன தியாகம் அல்ல. அது வந்து இருவரும் செய்ய வேண்டிய கடமைகள், குடும்ப கடமைகள் உண்டு. ஆனால் கடமையை மீறி ஒரு மனைவி என்ன செஞ்சிருப்பா? தண்டை நிலத்தை விற்று கணவனுக்கு உதவிருப்பான். தண்ட வாழ்க்கையையே தண்ட கணவனுக்கு பல காரணங்களாக எத்தனையோ பேரை விட்டு இழந்து வந்து உதவிருப்பான். எத்தனையோ பேரை விட்டு இழந்து வந்தான்னா திரு மனைவியா வாரதல்ல, மனைவியா வாரதை அப்படி காட்டிக்கிறாங்க. என்ன, தன் குடும்பங்களை எல்லாம் புறக்கணித்து வந்து அப்படி யாரும் வாரதில்லை. விளங்கிட்டா? எல்லாரும் எல்லாரும் குடும்பத்தோடு தான் இருக்கிறாங்க, ஊடு மாதிரி இருந்துக்கிறாங்க. சரி, இவ்வளோதானே சப்ஜெக்ட். அதில் தியாகம் என்றது என்ன அப்படின்னு சொன்னால், மனைவி சில பொழுதுகளில் அவருக்கு கடமையை இல்லாமல் நிலங்களை விற்று, சொத்துக்களை, தண்ட நகைகளை எல்லாம் கொடுத்து கணவனுடைய படிப்புக்கு செலவழிச்சிருப்பான், அல்ல கணவன் முன்னேற்றத்துக்கு செலவழிச்சிருப்பான். கணவன் ஒரு படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையை எடுத்து அவளுடைய டோட்டல் படிப்புக்கும் கோடான கோடி செலவழிச்சேன்னு ஒரு இடத்தை அடைஞ்சிருப்பேன். இதுக்கு பேர் தியாகமுள்ள குடும்பங்கள். இங்கே நீங்கள் மற்ற சட்டங்களெல்லாம் அப்ளை பண்ணிடக்கூடாது. தலாக் பண்ணுறேன்னா தலாக் பண்ணிட்டு போகலான்னு அப்ளை பண்ணக்கூடாது. ஏண்டா அதுக்கு பின்னால் அந்த குடும்பத்தில் என்ன வரலாறுன்றதை நீங்கள் என்ன செய்யணும், தெரியணும். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தியில் நீங்கள் நிறைய பார்க்கலாம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு மனைவி, அப்துல் அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு மனைவி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு மனைவி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு மனைவி. அவங்களோட வாழ்க்கையில நீங்கள் தேடி பாருங்க, அவங்களுக்குள்ள அந்த ஏக மனைவிகளோடு வாழ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா மரணிக்க வரைக்கும் ஒரு மனைவி தான். அந்த தியாகத்துக்கு ஈக்குவலாக இன்னொருவரை கொண்டு வந்து என்ன செய்யலாது, சேர்க்க முடியாது. வலிக்குமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ஃபத்துல் பாரியில் எழுதுகிற டைம்ல சொல்றாங்க, இன்னொரு மனைவியை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்க்காம இருந்ததே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹுடைய அர்ப்பணம் மிக்க வாழ்க்கை தான். ரசூல்லாங்களுக்கெனவே அவங்க அவங்க செய்த தியாகத்துடைய இரட்டிப்பு, தியாகத்துடைய இரட்டிப்பான செயல்பாடு தான் அப்படின்ட்டு. நமக்கு எவ்வளோ தியாகம் சொல்லப்பட்டாலும் அது போதாத மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட சொல்லிடுறது. ஹதீஜாலாம் தியாகி தானே, அவ்வளோ செய்திகள் இருக்கு, நிலங்க அவங்களோட சொத்துக்கள் அது இதெல்லாம் விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட சேர்ந்ததுக்கு. ஆனால் இந்த மலையில வந்து உணவு கட்டிக்கிட்டு போனாங்கன்னு ஒரு செய்தி சொல்லுவாங்க தெரியுதானே, அவர்கள் உணவுகள் எல்லாம் கட்டிட்டு போனாங்க அப்படின்னு. புகாரிலே வருது, ரசூல்லாங்க உணவை கட்டிக்கிட்டு போவாங்க. முதலாவது ரெண்டாவது ஹதீஸ் அது விளங்கிட்டா? உணவை என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிக்கிட்டு போவாங்கன்னு வருதே தவிர இவங்க ஏற்றிக்கிட்டு இவ்வளோ தூரத்துக்கு ஹதீஜாவெல்லாம் ஏறிக்கிறாங்கன்னு இவங்களாம் என்ன செய்யறது சொல்லிக்கிறது, அப்படி ஒரு செய்தி கிடையாது. அது நம்ம தியாகம் போதாததுக்காக வேண்டி சேர்த்துக்கின்றது. இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அவங்களை ஏறி வர்றதுக்கு விட்டுருந்தாங்கன்னா சிறந்த கணவர் அல்ல. ஏறி வர்றது அந்த மலையில் நீ ஏறி வாங்க நான் தியாகம் செய்ய போறேன்னு சொன்னாங்கன்னா அது என்ன சிறந்த கணவனுக்கான அடையாளம் இல்லை. அவங்க இறங்கி வரதான் என்ன சிறந்த கணவனுக்கான அடையாளம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவ்வளவு என்ன தியாகத்தோடு இருந்தாங்கன்றதுக்கு யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட வாழ்க்கை அவங்கள்ட்ட என்ன செய்து இருந்தது. அதனால தான் இன்னொரு மனைவியை கூட திருமணம் முடிக்கவில்லை அப்படின்னு யார் சொல்றா? அப்ப இது இந்த லைன் இந்த line first line Abdullah ibn Masud அவரோட மனைவி அப்துல்லா இப்னு மசூதுக்கு எப்படிப்பட்ட தியா ஜக்காத்து எடுத்து மனைவியிட பொருள்கிட்ட ஜக்காத்து எடுத்து அப்துல்லா இப்னு மசூத் என்ன செஞ்சாரு வாழ்ந்து கொண்டிருந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். கைத்தொழில் செய்யக்கூடிய பெண்மணியாக அப்துல்லா இப்னு மசூதுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க இருந்தார்கள். இவரை கவனிக்கிறது, இவருடைய பிள்ளைகளையும் கவனிக்கிறது, அந்த மாதிரியான லெவலில் இவங்க செலவழிச்சுக்கின்ற நிலையை என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, இது போல பலருடைய மனைவியுடைய வாழ்க்கை அந்த இடத்துல என்ன செய்யலாம் நீங்க பார்க்கலாம். இது முதல் தரம். இவங்களுக்கு நீங்க மார்க்க சட்டங்கள் பொதுவாக இருந்தாலும் பிரிவு சேர்வுல ஒரேடியா தீர்வு என்ன செய்யலாது சொல்ல முடியாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாவது படித்தரம் என்ன அப்படின்றால், அதாவது ஒரு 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 தியாகம் என்ற பகுதி வந்து ஒரு பக்கத்தால நடந்து கொண்டிருக்கும், அடுத்த பக்கத்தால பெரிய ஒரு என்ன ஒரு தியாகமோ அல்லது மற்ற மற்ற விஷயங்களோ எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்த வாழ்க்கை என்ன செய்யும் போய்கொண்டிருக்கும். இது ரெண்டாவது தரம். அவருடைய பார்க்கையில் அடிப்படை கடமை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பார். அடுத்த கணவர் ரசூலுல்லாஹோட வாழ்க்கையில் ரெண்டு பக்கமும் தியாகம். நபிகளாருடைய வயது, ஹதீஜாரோட வயது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் ரெண்டு பக்கமாக நடந்த தியாகம். மற்ற சில வாழ்க்கைக்கு ஒரு பக்கத்தால தியாகம் நடந்து கொண்டிருக்கும், அடுத்த பக்கத்தால எதுவுமே என்ன செய்யாது இருக்காது. இவங்க தான் அவங்கள முழுமையாக வழிநடத்தக்கூடிய அமைப்புல தியாகியா இருந்துட்டு. சிலர் சிலர் பேர் சொல்றது என்னது, அங்கே எல்லாமே மனைவிட மேனேஜ்மெண்ட் தான், இவர் வாய மூடி தான் இருக்கிறார், உனக்கு தெரியுமா அங்கே என்ன வாழ்க்கை நடந்துட்டு எது நடந்துட்டு இருக்கேன்னு எல்லாத்துக்குள்ளே போய் தீர்ப்பு சொல்லிடுற. தண்டை மனைவியை தவிர மற்ற எல்லா குடும்ப வாழ்க்கையில இவர் அதுதான் நல்லன்றது அல்லது விமர்சிக்கிறது. தண்டை இது இயற்கையான ஒரு பிரச்சனை இருக்குது. எல்லா பிரச்சனைக்குள்ளேயும் அவங்க அமைதியானவங்க தானே, இவங்க ஏன் விவாகரத்து பண்ணுறாங்க? அமைதியான நீ எங்கே கண்டாய்? ரோட்டில் கண்டாய். உன்னையே பார்த்தாலும் அமைதியாக தான் நினைக்கிறாங்க, நீ அப்படி ஆகிக்கிறாய் என்று நினைச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள வாழ்க்கை யாருக்கு தெரியும் என்றது அவங்களோட சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம அதுக்குள்ள தீர்ப்பு என்ன சொல்ல முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு பக்கத்துடைய தியாகம், இன்னொரு பக்கத்துடைய அமைதி, இது ரெண்டாவது நிலையில இருக்கும் இந்த வாழ்க்கை. மூன்றாவது, ஒவ்வொன்றுக்குமே பல சஹாபாக்களுடைய செய்திகளை எடுத்து உதாரணம் என்ன செய்யலாம் நம்ம காட்டிக்கொண்டு போகலாம். மூன்றாவது பகுதி என்னன்னு சொன்னால் அல் மஹப் அல் மஜ்பூலா. சிலருக்கு ஏன் ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கன்றது தெரியவே தெரியாது.
விளங்கிட்டா? அவ்வளவு நேசிப்பார்கள், தியாகமும் இல்லை, எதுவும் இருக்காது, நல்லது கெட்டதுன்னு இருக்காது. ஆனால் ரெண்டு பேருங்க அளவு கடந்த விருப்பம் என்ன செய்யும், இருந்து கண்டே இருக்கும். அதாவது என்ன காரணம் இல்லாத ஒரு விருப்பமாக இருக்கும். அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு உம்மு தர்தா ரலியல்லாஹு வரலாற்றை நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் விளங்கும். அது வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய சப்ஜெக்ட். அவர்கள் வந்து மௌத்தாகிற நேரத்தில் ஒப்பந்தம் எடுத்துட்டு மௌத்தாகிறாங்க. எனக்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கான என்ன ஒரு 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 நெருக்கம் அவங்களுக்கு இடையில என்ன செஞ்சு இருந்தது. எதனால் அவர்கள் நெருங்குகிறார்கள், என்ன ரீசன் தேவையில்லை. சில நேரங்களில் நேசத்துக்கு காரணம் பெரும்பாலும் விருப்பத்துக்கு காரணம் இருக்காது. காரணத்தால் எல்லாத்தையும் விரும்புவான். காரணத்தால், அதாவது விருப்பத்துக்கு காரணம் இருக்காது, விரும்பினத்தால இவன் வந்து அவங்கள விரும்பிட்டாங்கிறதுக்காண்டி எல்லா காரணத்தையும் உருவாக்கி கொள்வான். அந்த நிறம் தான் பிடிக்கும், அந்த இடம் தான் பிடிக்கும், அந்த ஊர் தான் பிடிக்கும், அந்த பேர் தான் பிடிக்கும், அந்த மொழி தான் பிடிக்கும் என்று விரும்பினதனால எடுத்துக்கொள்வான். வெறுத்ததுனால எல்லாத்தையும் வெறுப்பான். ஸோ விருப்பம்தான் காரணம் எல்லா விஷயங்களும் வருவதற்கு. இந்த அடிப்படையில் நேசிக்கக்கூடிய இரு தரப்பான நேசங்கள் என்ன செய்யும் இருக்கு. இது கணவன் மனைவி மாதிரி ஒரு தரம், நம்ம எந்த தரம்னு பார்த்துக்கலாம், சரியா? அடுத்ததாக என்னன்னு சொன்னால், ஒரு பக்கம் அளவுக்கு அதிகமாக விரும்பும், அதே அளவில் அடுத்த பக்கம் வெறுக்கும். இவர் வந்து கடுமையான விருப்பத்தோடு இருப்பார், அவங்க வந்து அதே அளவுல என்னது வெறுப்போடு இருப்பாங்க. அதை ரசூலாங்க நேரடியாக சொல்றாங்க. அதாவது முகீசும் பரீராவுடைய செய்தி, முகீஸ் பரீராவுடைய செய்தி, ரெண்டு பேரும் என்ன, பரீரா விடுதலை ஆயிடுற, அடிமையாக இருந்த பரீரா ஆயிஷா அவங்கள்ட்ட எழுதி கேட்டு என்ன விடுதலை ஆகிடுறாங்க. முகீசும் அவங்களோட வந்த ஒரு கணவர் தான் அடிமையாக இருக்கிறார் இன்னிடத்துல. பரீரா விடுதலை ஆகின உடனே சுதந்திரமாக இருக்கக்கூடிய எனக்கு அடிமையான கணவர் தேவையில்லைன்னு விவாகரத்து பண்ணிட்டாங்க. அது இவ்வளோ ரெண்டு பேரும் உண்டா தானே வந்தாங்க, உண்டா தானே வாழ்ந்தாங்க, இவங்க மட்டும் பணத்தை கட்டி விடுதலை ஆகின பிறகு கணவரை வெறுக்கிறாரே என்ற மாதிரி நமக்கு ஒரு சிந்தனை வருமே. அப்போது எந்த அளவுக்கு அவர் விரும்பினாரண்டா, இவங்க வானான்னு சொன்ன பிறகு மதீனாவுடைய சிக்கக்குகளில் முடுக்குகள் எல்லாம் முகீஸ் பரீராவுக்கு பின்னால் போவார், தாடி வழியாக கண்ணீர் வடித்து கொண்டே, முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி, அழுது கொண்டு பின்னால் போவார், என்னை திருப்பி எடுத்துக்கங்க, என்னைய திருப்பி எடுத்துக்கங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரீரா கூப்பிட்டு சொல்கிறாங்க, அவரை வந்து நீங்கள் திருப்பி என்ன எடுத்துக்கொள்ளலாமே, முடிச்சுக்கொள்ளலாமே அப்படின்றாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, வஹி அடிப்படையில் சொல்கிறீங்களா, கட்டளை அல்லாஹ்வுடைய கட்டளை? இல்லை இல்லை, இது வந்து எனது ஒரு கருத்து தாண்டாங்க, எனக்கு தேவையில்லைன்றாங்க. பரீரா வந்து என்னது, எனக்கு அது தேவையில்லை. ரசூல்லாங்க தான் ஆலோசனை சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கவுன்சிலிங் ஆலோசனை நம்ம தூக்கி வீசலாம், விளங்கிட்டா? ரசூல்லாங்க சொல்லக்கூடிய ஆலோசனையை கூட பரீரா நமக்கு செட் ஆகலைன்ட்டா. ரசூல்லாங்க தான் ஆலோசனை சொல்கிறாங்க, செட் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆலோசனை போகிற டைமில் உங்களோட லைஃபுக்கு என்ன பொறுத்துன்னு உங்களுக்கு தான் என்னது தெரியும். சில நேரங்கள் அந்த முடிவுக்குள்ள நீங்கள் போகவே கூடாது, குறுகிய அறிவாய்க்கு முன்னால் உள்ளவரோட அறிவு. இதை கொண்டு போய் அது மதம் இல்லாத, மார்க்கம் இல்லாத, வழிகாட்டல் இல்லாதவன் தனக்கு உருவாக்கி கொண்ட ஒரு சிலபஸ் அது. எங்களுக்கு குர்ஆன் சுன்னாதான் எல்லாமே. அதில் இவர்கள் இவங்க சொல்லிக்கொண்ட விஷயங்கள் வேணும்னா பத்து வீதம் உடம்பட்டு போகலாம், தொண்ணூறு வீதம் முரண் தான். தொண்ணூறு வீதம் முரண்தான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அப்போ இதில் பாருங்க, இவருடைய நேசம் அதே அளவுக்கு அவங்களோட என்ன வெறுப்பு. இவங்கள்ட்ட போய் நீங்கள் எப்படி குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுவீங்க? அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாபித்துடைய விஷயத்தில் எடுத்த முடிவு. தாபித்துடைய விஷயத்தில் எடுத்த முடிவு என்ன காரணம்டா, இவங்க என்ன இவர் வந்து விரும்புறாரு, அவர் என்ன வெறுக்கிறாரு. ரசூலுல்லாஹ் விவாகரத்தை என்ன செஞ்சாங்க, சொன்னாங்கன்னு பார்க்குறோம். இல்லைண்டா பிரச்சனை வேறு சைடெல்லாம் என்ன செய்யும், அது போய்க்கொண்டே இருக்கும். இதை அடிப்படையாக காரணமாக வைத்து.